இவற்றுக்கு ஏற்ற அருமையான மாங்காய் போட்ட ஒரு கூட்டு. இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கூழுக்கேற்ற ஒரு மாங்காய் கூட்டுங்க. எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் வந்து மாங்காய் கொஞ்சம் பழுத்த மாங்காவாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 பத்தையும் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். புளி தண்ணியும் குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். சுண்டை வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் சுண்டை வத்தல் எடுத்திருக்கேங்க. இதை நம்ம வறுத்து வச்சிடலாம். சுண்டை வத்தல் ஆப்ஷனல் தான், வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சு. வத்தலை சுண்டை வத்தலை வறுத்து எடுத்தாச்சு. இதில் கொத்தவரங்காய், மெதுக்கு வத்தல் எது வேணால் போடலாம். கடுகு, சீரகம், வெந்தயம். கடுகு வெடிக்கட்டும். பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். கடுகு வெடிச்சோன்னா பூண்டு சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்து வதக்கிக்கணுங்க. ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். நம்ம பழுத்த மாங்காய் தான் சேர்க்குறோம். ரொம்ப பழுப்பில் ஒரு அரை வெக்காடு இருக்கும் இல்லைங்களா, அரை வெட்டு காயும் பழமும் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கூழுக்கும் தயிர் சாதம் சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு சாம்பார் வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதனால் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். என்கிட்ட சாம்பார் வெங்காயம் கொஞ்சமாக தான் இருந்ததுங்க. அதனால் ஒரு 8 சாம்பார் வெங்காயமும் கொஞ்சம் வந்து பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன். பூண்டு வதங்கட்டும். பூண்டு நல்ல பெரிய பூண்டு, அதை நல்லா ஓரளவு கட் பண்ணியிருக்கேன். பாதி பாதியாக கட் பண்ணியிருக்கேன். அதனால் சீக்கிரம் வதங்கிடும். இப்போது வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போது கருவேப்பிலை.
இப்போ வெங்காயம் ரோஸ் கலராக வந்துருச்சோன்னா நம்ம கொஞ்சம் தக்காளியை நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கலாம். இதில் சின்ன தக்காளி 2 சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மாங்காய் சேர்க்க போகிறதால கொஞ்சம் புளிப்புத்தன்மை வரும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன குட்டி குட்டி தக்காளி. இதை நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். தக்காளி மசிஞ்சு வந்துடுது. இப்போது மாங்காய்க்கு வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம எடுத்து வச்ச புளித்தண்ணி, குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வீட்டு மிளகாய்த்தூள் தாங்க இது. இந்த மிளகாய்த்தூள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக தாங்க சுண்டை வத்தல் போட போகிறோம். நல்லா கொதி வந்தோன்னே நம்ம பார்க்கலாம். நடுவில் கிளறி கொடுத்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குது, அதனால நான் உப்பு போடல. இப்போ நல்லா கொதி வந்தாச்சுங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி வறுத்தெடுத்த சுண்டை வத்தல், வெல்லம் எதுவுமே நம்ம போட தேவையில்லை. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய். இதில் வந்து ரொம்ப காரம்லாம் போடாதீங்க. இதை நம்ம வந்து கூட்டாக வச்சு தான் நம்ம சாப்பிட போகிறோம். இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக மாங்காய் போட்ட ஒரு அருமையான கூழுக்கேற்ற ஒரு கூட்டு ரெடி ஆகிடுது. அருமையான கூட்டு ரெடிங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.